வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் செய்திகள். இன்றைய செய்திகள். இன்று கோவை மாவட்டம் கருமத்தம்பட்டி நகர கிளை திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு ஆலோசனை கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் உயர் திரு ஈசன் முருகசாமி கலந்து கொண்டார். மற்றும் நிர்வாகிகள், மகளிர் அணி, கோவை மாவட்ட அனைத்து நிர்வாகிகள், விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
ஐம்பத்தி ஒன்பது பேர் துப்பாக்கி சூட்ல உயிரிழந்து முப்பத்தி இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க ஜெயிலுக்கு போயிருக்காங்க.
இதுபோன்று விழுப்புரம் மாவட்டம் கிழக்கு மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியம் பெரப்பந்தாங்கல் கிராமத்தில் கிளை அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
யோசிச்சு பாருங்க. இந்த வீர மரணம் அடைந்த அந்த ஐம்பத்தி ஒன்பது பேர் தான் உண்மையிலேயே நமக்கு கடவுள், சாமி, தெய்வம், குலதெய்வம் எல்லாமே.
இதில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில சவுக்கு மரம் அணி மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் சந்திரபிரபு, மாவட்ட அவைத்தலைவர் உலகநாதன், மாவட்ட துணை செயலாளர் முருகன், மாவட்ட பால் உழவர் அணி சரவணன் மற்றும் கிளை நிர்வாகிகள் ஜெயபிரகாஷ், முத்துவேல், குப்பன், பாலசுப்பிரமணியம், ராஜாராம், தாமரை கண்ணன், ராமலிங்கம், வேலு, ஜெய்கிருஷ்ணன், மகேஸ்வரன், மனோகர் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த போராட்டம் என்பது உலகத்திலேயே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில மட்டும்தான் தொடங்கியது, இங்குதான் நடந்தது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல உரிமை மின்சாரத்தை பற்றோம். அது இலவசம் அல்ல, யாரும் நம்மளுக்கு பிச்சை போடல. விவசாயி தான் கடவுள், வேளாண்மை தான் ஆன்மீகம் சொல்லி நம்ம தமிழக.
இதில் சங்கத்தின் கோரிக்கைகள், கூட்டமைப்பு வளர்ச்சி பற்றி தெளிவுபடுத்தினர். விவசாயிகள் இதுபோன்று நீங்கள் கிராமந்தோறும் தமிழக விவசாயிகள் சங்கத்தில் இணைந்து பயனடைவீர். மற்றும் திருப்பூர் மாநகர மாவட்ட செயலாளர் என் ரமேஷ் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பதினாலு பதினஞ்சுல நடந்த ஒரு விஷயம். அப்ப வந்து எங்க ஏரியாவுல மதுக்கடை வச்சு எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருந்தது. அந்த பிரச்சனையினால நாங்க எங்கனால தீர்க்கவே முடியல. தீர்க்க முடியலைங்கிற போது நாங்க நேரா பிரபாகரனை வந்து அன்னைக்கு கூப்பிட்டோம். அன்னைக்கு அவரு வந்து போலீஸ் பாதுகாப்புல வந்து கன்னோட போலீஸ் பாதுகாப்பு, அவரு கண்ணுல போலீஸ் பாதுகாப்பு இல்லாம அவர் வெளியே கூட வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த கன் பாதுகாப்போட போலீஸோட கூடவே வந்து அந்த போராட்டத்துல இருந்து போராட்டத்தை முன்னெடுத்து போலீஸ் எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்துல ஒரு மூணு நாலு நாள் ரெண்டு நாள் வச்சிருந்தாங்க. அப்ப ரெண்டு நாளைக்கு அப்புறம் அந்த போராட்டம் பண்ணி அந்த கடையை அங்கிருந்து எடுத்தாரு. அது சப்போர்ட் பண்ணாரு. அதனால அவருக்கு இயற்கையிலேயே போராட்ட குணம் இருக்குது. அவர் ஆபீஸ்ல திறப்பு விழாவுக்கு வந்ததை நான் பெருமையா நினைக்கிறேன்.
அதனால அவர் வந்து ஒரு நல்ல போராளி, எந்த விஷயத்திலும் யாருக்காகவும் பயப்பட மாட்டாரு. அது ஒரு பெரிய விஷயம். அவர் மறந்திருப்பாரு, என்னை மறந்திருப்பாரு நினைக்கிற ஒரு பத்து வருஷம் ஆச்சு அவர் நான் பார்த்து, இப்பதான் பார்த்தேன். இருந்தாலும் அதை சொல்லாம போறதுக்கு நான் நன்றி உணர்வு வந்து தடுத்ததுனால நான் அதை வந்து ஓப்பனா சொல்லிட்டேன். அவர் வந்து மிகப்பெரிய போராளி. கண்டிப்பா நம்ம போராட்டம் ஜெயிக்கும். மாநாட்டுக்கு தேவையான அனைத்து உதவிகள் என்ன எங்கனால முடிஞ்சு என்ன செய்யுமோ செய்யும், ஆளுகளை சேர்த்துறது என்ன செய்யறதோ முடிஞ்ச அளவுக்கு நாங்க எல்லாமே சப்போர்ட்டா இருப்போம்னு சொல்லி இந்த நேரத்துல தெரிவிச்சுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.